ஹாய் ஹலோ, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற இந்த மாதிரி பாசம் பிடிச்சிருக்கிறத எப்படி சுத்தமாக க்ளீன் பண்ணுறதுன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்த்துடலாங்க.
தேய்க்கிட்டா
அதுக்கு முன்னாடி என்னென்ன பொருள் வேணும்னு பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த கம்பி ப்ரெஷ்ஷு ஒன்றுங்க. ரெண்டாவது வந்து லைட்டாக ரொம்ப பாசம் வந்து சுரண்டுறதுக்கு இந்த மாதிரி தகடு ஒன்றுங்க. இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூறுரூவா ரேஞ்சு தான் வரும், அவ்வளோதான் வரும். ஃபஸ்ட்டு நல்லா இந்த பாசானை பொறுத்தளவுக்கு நல்லா வாழை காஞ்சிருக்கணுங்க. அப்போ தான் வந்து ஈஸியாக வரும். ஏன்னா பச்சையிலே கா காயாங்காட்டி தேய்ச்சிங்கன்னா வராது, பாதி இருந்துக்கிட்டே இருக்கும். அதனாண்டி தான் நல்லா காஞ்சக்கப்புறம் தேய்ச்சிருங்க, மொறு மொறுன்னு கொட்ட ஆரம்பிச்சிடும். பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு கொட்டுதுன்னு பாருங்கள்.
அதில் உள்ளே போயிட்டு கதவை சாத்தி விட்டேன்னு நினைக்கிறேன். லாக் பண்ணி சாவி கூட எடுக்கணும்.
நல்லா சுத்தமாக க இது மாதிரி எடுத்துருங்க. ஏன்னா இதுக்கு மேலே நம்ம பெயிண்ட் அடிச்சிங்கன்னா திரும்பி இதே ப்ராப்ளம் தாங்க வரும். அது மே அந்த இது பாசம் பிடிச்சிருக்கிறது உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக தெரியும். அதனாடி ஃபுல்லாக இது மாதிரி தேய்ச்சி எடுத்துகிட்டு நம்ம ப்ரேமர் அப்ளை பண்ணிவிட்டு ரெண்டு கோட் பெயிண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நீட்டாக புது வால் மாதிரி ஆயிருங்க. இந்த மாதிரி பிரச்சனை திரும்பி வராது. தயவுசெய்து இது பாசம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டே க்ளீன் பண்ணிடுங்க. ஏன்னா இது ரொம்ப ஆச்சுன்னா இது செவுருக்குள்ளே போயிடும், இந்த கிராக்குள்ளேயே இது பாசம் போயிடும். அப்புறம் தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஆப்போசிட் செவுத்துல கூட விடுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதான் அப்புறம் லீக்கேஜ் ப்ராப்ளம் வர்றது இதுக்கு தாங்க முக்கியமான காரணமே. இந்த மாதிரி வந்துச்சுன்னா வர விடாதீங்க, ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்துருங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு எடுக்கிறோம்னு. பாசம் பிடிச்சிருக்கிற வாழை தவிர எல்லா வாழையும் இந்த ப்ரெஷ்ஷு போடக்கூடாதுங்க, வேஸ்ட்டு தான். பாசம் பிடிச்சிருக்கு இல்லை பெயிண்ட்டு பொறிஞ்சிருக்குனாலும் இதை யூஸ் பண்ணுங்கள், நல்லா உங்களுக்கு ரிசல்ட் இருக்கும். ஃபுல்லாகவே போயிடும், க்ளீன் ஆயிரும்.
இல்லை பார்த்து.
பாருங்கள் இந்த அளவுக்கு இருக்குங்க, எவ்வளோ மோசமாக இருக்குன்னு பாருங்கள்.
ஏய் டிஸ்டர்ப் பண்ண வேண்டியா? டேய் போய் அஞ்சாவது திறந்து இதே எடுத்துடா போ. நான் மேலே ஒரு கம்ப்யூட்டர் எடுத்துறேன். சாய் குரு ஆள் வந்துட்டேன்.
வேண்டாம்.
அந்த கம்ப்யூட்டர் கிளாஸுக்கு பக்கத்துல அண்ணே தானே சாவிய
ஆமாம், அஞ்சாவது நீரோல இல்லை, போனதே வெளியே கிடக்கு.
உள்ளதான் வச்சிருக்கேன் தாங்கண்ணே.
எங்கள் ட்ரெஸ் எல்லாம் அடிக்கிருப்போம்.
நானா.
போயிட்டு ஏன்னா வேகமா
என்ன?
ம்.
முடிக்கலாம் உங்க ஸ்கூலு, அதனால தான். சாய் கொடுடா, தம்பிகிட்ட கொடு, பெரிய தம்பிகிட்ட.
நான் போயிட்டு வரேன். என்ன என்ன
டேய், அது சாவி இல்லடான்ட்ட, அது எச்எம்எம்டா வாங்கினா.
என்ன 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 நானே எப்படி?
அவனுக்கு தான் தெரியும் கிளாஸ், உனக்கு தெரியுமா?
செருப்பு போட்டு கூடாது.
என் கூட.